வணக்கம். செய்திகள் வாசிப்பது பத்மா சகாதேவன். பெருங்களத்தூர் அன்னை வேளாங்கண்ணி பொறியியல் கல்லூரியில் யோகாசன பயிற்சி. பிரபல யோகாசன பயிற்சியாளர் சூகி இளம்பருதி மாணவர்களுக்கு யோகாசன பயிற்சி அளித்து உடலை சீராக வைத்துக் கொள்ளுமாறு மாணவர்களுக்கு அறிவுரை வழங்கினார். சென்னை அடுத்த பெருங்களத்தூர் அன்னை வேளாங்கண்ணி பொறியியல் கல்லூரியில் யோகாசன பயிற்சிகள் தாளாளர் சந்திரசேகர பாண்டியன் தலைமையில் உள் விளையாட்டு அரங்கில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக பிரபல யோகாசன பயிற்சியாளர் சூகி இளம்பருதி கலந்து கொண்டு மாணவர்களுக்கு உடல் சீராகவும் உடல் உறுப்புகளின் செயல்பாடுகள் நன்றாக இயங்க பல்வேறு யோகாசன பயிற்சிகளை மாணவர்களுக்கு அளித்தார். அதனை தினமும் காலையில் செய்யுமாறு வலியுறுத்தினார். நாம் வாழும் காலம் வரை நோய் நொடியின்றி வாழ யோகாசனம் சிறந்தது என தெரிவித்தார். இதில் கல்லூரி முதல்வர் ஆர் ரவிக்குமார், முதன்மை செயல் அதிகாரி ஆர் ஜெயகிருஷ்ணன், கல்லூரி துணை முதல்வர் எம் திருப்பதி மற்றும் ஆசிரிய பெருமக்கள் உட்பட ஏராளமான மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர்.
Please sit and stand. எல்லாம் யூனிஃபார்மா உட்காருங்க, எந்திரிங்க, நல்லா உட்காரணும். நான் போர்டு காட்டுமா? முதுகு தண்டு நேரா வச்சு உட்காரணும், இப்படி எல்லாம் உட்காரக்கூடாது. ஓகே, தண்டாசனம் சொல்லுவாங்க. ஸோ இதை எப்படி ரிலாக்ஸ் கூட பண்ணலாம். இங்க பாருங்க, இந்த கால் விரல்களை அப்படியே இப்படி மடக்கலாம். ஒண்ணா வச்சுக்கிட்டு இப்படி காலை ரெண்டா ஃபோல்ட் பண்ணலாம். இந்த மாதிரி பிராக்டிஸ். அடுத்தது விரல்கள், விரல்கள் இருக்கு இல்லைங்களா? இங்க பாருங்க, விரல்களை இப்படி ஃபோல்ட் பண்ணலாம்.
ஏன்டா?
சுகர் லெவல் எல்லாம்.